இரண்டாவது சுற்றை நீங்கள் தொடங்கப் போகிறீர்கள் செயின்ட் மேரிஸ். உங்களுக்கான முதல் சொல்லுக்கான வாய்ப்பு.
அன்னம்.
அன்னம்.
அண்ணல்.
அண்ணன்.
அலைபேசி.
அலைபேசி.
அரசன்.
அரசன்.
அரசர்.
அரசர். அது அரசனோ அரசரோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நான் முந்தைய பெரிய மதிப்பெண்ணே கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ சொல்ல ஏதோ வேற போல இருக்கு, அது என்னன்னு பார்ப்போமா? அரசவை. பரவாயில்ல, இது தவறிடுச்சு. அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
கடினம்.
கடினம்.
கண்ணாடி.
கண்ணாடி. நீங்கள் வேற எழுத்துக்களுக்கு முயற்சிக்கிறீங்க, நல்லதுதான். உங்களுடைய செயின்ட் மேரிஸ் அணியவே கேட்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல் கல்லாமை நினைக்கிறீங்க.
கல்லாமை.
அப்படி ஒரு சொல் இருக்குல்ல, அருமையான சொல். இல்லாமையை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் கல்லாமையை ஒழிக்க வேண்டும். இது பார்ப்போம் என்ன சொல் என்று. கல்லாமைனா
கல்லாதவர்கள்.
கல்வி கற்காமல் இருக்கும் அந்த மடத்தனம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீங்கள் சொல்லியிருக்கணும், படிக்கிற பிள்ளைகள் கல்லாமையை முதல் சொல்ல படிச்சிருக்கணும். சரி, அடுத்த சொல்லுக்கு போகலாமா?
தர்மம்.
தர்மம்.
தங்கம்.
தங்கம்.
தரகம்.
தரகம். நெருங்கிட்டோம், ஒரு எழுத்து தான்.
சருகம்.
தருகமா? தருகம்னு சொல்றாங்க, தருகம். உங்க செயின்ட் மேரிஸ் அணியினர் நீங்க என்ன நினைக்கிறீங்க? தெரியலையா?
தெரியலையே.
சரி, என்ன சொல்லுன்னு பார்ப்போம். நம் ஆவலை தூண்டும் சொல் தெரியுமா?
தெரியாதையா.
தாமரை பூத்த தடாகம்னு சொல்லுவாங்க.
நீர் குளம்.
குளம்.
இல்லையா?
தெரியாது ஐயா எனக்கு.
இல்லை, தெரிந்து கொள்ளணும். தெரியாது என்றது தான் நிறையா இருக்கு உலகத்தில். தடாகம்ன்றதெல்லாம் நம்ம பள்ளியில் பாடங்களில் பாடல்களில் படிக்கிற சொல் தான். இது காலிறுதி சுற்றுக்கு தெரிந்திருக்க வேண்டும், பயிற்சியில் வந்திருக்கணும். நீங்கள் அடுத்த நிலைக்கான இன்னும் உயரிய சொற்களை உங்களுடைய பாடப்புத்தகத்திலிருந்து பயின்று கொள்ள வேண்டும். எங்கள் இந்த சொற்களை சேகரிக்கிற குழுவினர் எங்கிருந்து சொற்களை எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழக அரசின் தமிழ் பாட புத்தகங்களிலிருந்து தான் அனைத்து சொற்களையும் எடுக்கிறோம். அதனால புதிதாக எங்கிருந்தும் கொண்டு வருவதில்லை. நீங்கள் அதை ஓரளவுக்கு அதிலிருந்தே பயிற்சி செய்தால் எல்லா சொற்களையும் நீங்கள் இதில் வந்து வென்று விடலாம், சொல்லிவிடலாம்.